ஹாய் பிரகாஷ் ப்ரோ அப்படிங்கிறாங்க. நல்லா நல்லா மறுநாளா ஏஞ்சல், 4 நாளாவா மறுநாளான்னு போட்டிருக்கீங்களா? No Malli, only Malli, you Malli girl அப்படிங்கிறீங்களா? You from Prakash bro அப்படின்னு கேட்குறாங்க. வெங்கடேஷ் ப்ரோ ஹாய் அப்படின்னு சொல்கிறாங்க. சாப்பிட்டாச்சா பிரகாஷ் ப்ரோ அப்படிங்கிறாங்க. ஹாய் வாங்க, welcome. சுல்லன் ஐடி அண்ணா வாங்க, welcome to my life. புரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. தென்காசி டிஸ்ட்ரிக்ட் சங்கரன் கோவில் ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம பிரகாஷ் அண்ணா. Thank you so much. லைவ்ல இருக்கவங்க 3 டாட் கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் லைக் பண்ணும்போது அந்த லைக் கவுண்டிங் ஏறும்போது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை ஏஞ்சல், சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க பிரகாஷ் அண்ணா. டான்ஸ் முகமது அண்ணா ஹாய் வாங்க, welcome welcome to my live அண்ணா. நான் தூத்துக்குடி ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம வெங்கடேஷ் அண்ணா. Thank you. என்னோட சேனலில் ஷார்ட் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், போய் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பொங்கல் செலிப்ரேஷன் பண்ண வீடியோ எல்லாம் போட்டிருக்கேன். பட் இன்னும் கொஞ்சம் எடிட் பண்ணிகிட்டே இருக்கேன். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போடுறேன். ஓகேங்களா? ஃபேஸ் க்ரீமா? ஃபேஸுக்கு எந்த க்ரீம் போடல அண்ணா. ஓ சூப்பர் ப்ரோ அப்படிங்கிறாங்க. ஹாய்மா வாங்க பரசுராமன் அண்ணா ஹாய். சாப்பிட்டியாம்மா? இனிமேல் தான் அண்ணா சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சமையல் ஏஞ்சல் அப்படின்னு கேட்குறாங்க பிரகாஷ் அண்ணா. Thank you உறவுகளை, லைவ் வந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாப்பி மாட்டு பொங்கல் தோழி. Thank you so much அண்ணா. உங்களுக்கும் இனிய மாட்டு பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். எப்படி போச்சு அருண் பிரதர்? மல்லு அப்படின்னா மலையாளி என்று அர்த்தம் அப்படின்னு சொன்னாங்க நம்ம 5 ஸ்டார் அண்ணா. பொங்கலாம் எப்படி போச்சுமா? நல்லா போச்சு அண்ணா. வீடியோஸ் பார்த்தீங்களா பரசுராமன் அண்ணா? என்னோட பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ பார்த்தீங்களா? பாருங்க, எல்லாருக்கும் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் சாமி கும்பிட்டுருக்கோம். ஆனால் என்ன சாமி கும்பிட்ட வீடியோ என்ன போடலை, பட் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்ருக்கேன். ராம்ராஜ் அண்ணா ஹாய் வாங்க, welcome. என்ன ஒர்க்கு பண்ணுறீங்க பிரகாஷ் ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ஸ்டால வீடியோ செம்மம்மா, சூப்பர்மா. Thank you so much Parasuraman Anna. So யூடியூப்லேயும் போய் பாருங்கள், வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். ஹாய் சீச்சி வாங்க. மகி welcome. எப்படி இருக்கீங்க மகி? Welcome to my life. அம்மாவுக்கு உடம்பு சரியாயிடுச்சிங்களா? இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா? எப்படி இருக்காங்க? வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டீங்களா? லைவ்ல இருக்கவங்க 3 டாட் கிளிக் பண்ணி லைக் பண்ணிட்டே லைவ் பாருங்க. சூப்பர்மா, thank you so much Anna. How are you சேச்சி? ஃபைன் மகி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா சேச்சி? இனிமேல் தான் சாப்பிடணும் மகி ஃப்ரெண்ட். பிரகாஷ், நாங்களும் தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் தாலுகா தான் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ஃபயர் ஸ்டார் அண்ணா. ஃபயர் ஸ்டார் அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? நிம்மதிமா அக்கா, உங்கள் நிம்மதி வந்து விட்டேன். சாப்பிட்டீங்களா? மாட்டுப்பொங்கல் எப்படி கொண்டாடுறீங்க? பாப்பா மாமா எல்லாம் என்ன பண்ணுறாங்க? ஹாப்பியாக இருக்கீங்களா? நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாட்டுப்பொங்கல் நமக்கு நாங்கள் நேற்றே பொங்கல் வச்சுட்டோம் இல்லைங்களா? ஸோ மாட்டுப்பொங்கல் நாங்கள் வீட்டில் தான் இருந்தோம், வேறு எதுவும் பண்ணலை.
தம்பி என்ன பண்ணுறாமா? தம்பி அவங்க அப்பா வெளியில் போயிட்டாங்க பரசுராமன் அண்ணா. ஏஞ்சல் உங்கள் இன்ஸ்டா ஐடி என்ன அப்படின்னு கேட்குறாங்க வெங்கடேஷ் அண்ணா. எங்கே தம்பி காணோம்? தம்பி அவங்க அப்பா தூக்கிட்டு போயிட்டாங்க அண்ணா. டிரைவர் ப்ரோ ரமேஷ் என்னது ராம்கோ லாரி அப்படிங்களா? Okay okay. சாப்பிட்டாச்சா? Chicken rice. Okay okay, நான் இனிமே தான் சாப்பிடணும். 5 ஸ்டார் அண்ணா. என்ன சாப்பிட்டீங்க ஏஞ்சல் அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன் சேச்சி. இன்னுமா ஹாஸ்பிட்டல் இருக்கீங்க? என்ன சரியாகவே இல்லையா மகி friend? Okay super bro, I love driving அப்படிங்கிறாங்க. ஃபயர் ஸ்டார் எந்த ஊர் ப்ரோ அப்படின்னு கேட்குறாங்க நம்ம பிரகாஷ் அண்ணா. ஆமாம் வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு போகலையாமா? இல்லை அண்ணா, ஆக்சுவலி நான் லவ் மேரேஜ், அவங்க எதுவும் பேசிக்க மாட்டாங்க. ஸோ அதனால் எங்கள் வீட்லேயே நாங்களே சாமி கும்பிட்டோம். நான் ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறேன் ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம வெங்கடேஷ் அண்ணா. Thank you so much. என்னோட லைவ் வந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ளீஸ் லைவ் வந்து சப்போர்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் என்னோட சேனலில் ஷார்ட் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன், ப்ளீஸ் போய் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். My like ton சேச்சி. Thank you so much Magi. Magi என்னோட வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மகி ஃப்ரெண்ட், ஓகேங்களா? பிரகாஷ் நமக்கு செந்தாமரம் செந்தாமரம் உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. பாய் சேச்சி. Okay Magi, bye Magi, thank you so much. Live support பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் அம்மா போய் பாருங்கள், ஓகேங்களா? நியூவாக வரவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் கொடுத்து ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற லைவ் அண்ட் Shorts எதுனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் 3 டாட் கிளிக் பண்ணி லைக்.